அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமுடன் உள்ளோம். ரொம்ப நாட்களுக்கு பின் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் இல்லையா? ரொம்ப நாள் கேப் ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இத்தனை நாட்களுக்கு பிறகும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதற்கு வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானான அல்லாஹ் ரப்பில் ஆலமீனுக்கே புகழ் அனைத்தும். அவனை புகழ்ந்தவாறு இன்றைய பதிவுக்குள்ளார நம்ம போகலாம். அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்த்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் ஒரு நினைவூட்டல். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அல்லாஹ்வுடைய உதவியை நாம் எதிர்பார்த்து உட்கார்ந்து கொண்டு இருக்கும்போது கண்டிப்பாக அவனுடைய உதவி வரும் என்று. அவன் நாடியவருக்கு அவன் கண்டிப்பாக உதவி ஏற்படுத்தி கொடுப்பான். சில பேருக்கு உதவி உடனே வரும், சில பேருக்கு அந்த பொறுமையை கற்றுக் கொடுப்பான் அல்லாஹ். கொஞ்ச காலம் பொறுமையா இருந்து அதன் பின் வரும், உதவி வரும். ஆனால் கண்டிப்பாக அல்லாஹ் யாரையும் கைவிட மாட்டான். சோதனைகள் இருக்கும், ஆனால் அல்லாஹ் கைவிட மாட்டான். ஸோ அப்போ அல்லாஹ்விடத்தில் உதவியை எதிர்பார்த்து நம்ம இருக்கும் பொழுது கண்டிப்பாக உதவி நமக்கு வரும் என்பது நமக்கு தெரியும். அந்த உதவி எப்படிப்பட்டதாக இருக்கும் தெரியுமா? எப்படிப்பட்ட உதவியாக அல்லாஹ்விடத்திலிருந்து வரும் தெரியுமா? அவனிடத்திலிருந்து நாம எதிர்பார்க்கக்கூடிய உதவியாக அது வராது. என்னடா எப்படி சொல்ற, நம்ம எதிர்பார்க்குற உதவி வராது அப்படின்னு நெகட்டிவாக நினைக்காதீங்க. நாம் ஒரு பிரச்சனைகளை கடந்து வரும் பொழுது அதற்கான ஒரு தீர்வை நம்மளே யோசித்து வச்சுருப்போம். நம்ம ஒரு கஷ்டமான காலத்தை கடந்து வரோம் அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து நம்ம வெளியே வரத்துக்கு என்னென்ன மாதிரி நடந்தால் தான் நம்ம இந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வர முடியும், என்னென்ன மாதிரி நடந்தால் தான் நம்மளுக்கு இந்த கவலைகள் போய் சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை நாம் நினச்சி வச்சிருப்போம். ஆனால் அல்லாஹ்விடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய உதவி எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம நினச்சி வச்சதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக இருக்கும், மிக பெரியதாக இருக்கும். நம்ம எதிர்பார்த்த தீர்வுலாம் அல்ல, அவனிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உதவி எதிர்பார்க்காத மிக பெரும் சந்தோஷத்தை கொண்டதாக இருக்கும், நிரந்தரமானதாக இருக்கும். எப்போதுமே மனிதர்களுடைய அந்த சிந்தனை எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம எல்லாருமே எப்போதுமே பெரும்பாலான நேரம் அந்த டெம்பரவரி சொல்யூஷனை தான் எதிர்பார்ப்போம். அதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இப்போதைக்கு தற்போதைக்கு அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணி வைக்கலாம், மற்றதை பெருசாக வந்துச்சுன்னா பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாம் யோசிப்போம். ஆனால் அல்லாஹ்விடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய உதவி எப்படி இருக்கும்? நீ யோசிச்சு இதை வச்சிருக்கியா, உனக்கு தெரியல, நான் உனக்கு எவ்வளோ பெரிய ரிலீஃபை கொடுக்க போகிறேன் பார், எவ்வளோ பெரிய பரக்கத்தை கொடுக்க போகிறேன் பார், எவ்வளோ பெரிய நீ நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு அற்புதமான சந்தோஷமான ஒரு முடிவை கொடுக்க போகிறேன் பார் அப்படின்னு தான் அல்லாஹ் கூறுகிறான்.
அதை நம்ம செயலில் நம்ம நடக்கும்போது நம்ம தெரிந்து கொள்ளலாம். சும்மா சொல்லிட்டு போயிடக்கூடாது இல்லையா? உதாரணத்துக்கு எதுனா ஒன்று சொல்லணும் இல்லை? நிறைய சம்பவங்களை, நிறைய வரலாற்று செய்திகளை நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம். அல்லாஹுடைய உதவி கிடைக்கப்பட்டது, அந்த வரலாற்று சம்பவங்களை நிறைய எடுத்து சொல்லலாம். நான் ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நினைவூட்டுறேன். நம்ம கொஞ்சம் இப்ராஹிம் நபி அவர்களுடைய காலகட்டத்துக்கு டிராவல் பண்ணி போகலாமா? பல ஆயிரம் வருஷம் பின்னாடி போகலாமா? ஒரு டைம் டிராவல் மாதிரி போகலாம், சரியா? இப்ராஹிம் நபியுடைய காலகட்டம், நபி அவர்கள் என்ன செய்கிறாங்க? தன்னுடைய இரண்டாவது மனைவியான ஹஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து கொண்டு வராங்க. அவர்களுடைய கையில அவர்களுடைய குழந்தை இருக்கிறாங்க. யாரு? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு நபி, குழந்தையாக கையில் இருக்கிறார்கள். அவர்களை தூக்கி கொண்டு வராங்க. அப்போ அழைத்து கொண்டு வரும் பொழுது ஹஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல கேட்கிறாங்க, எங்கே போறோம், எதுக்காக போறோம், என்ன விஷயம், இப்படி எல்லாம் கேள்வி கேட்க அமைதியாக வந்தார்களாம், எந்த பதிலும் சொல்லாம. அப்ப அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இப்போ நம்ம குடும்பத்திலேயே இருக்கிறவங்களே எங்கேயும் எதுவுமே சொல்லாம நம்மள அப்படியே வேண்டியதை எடுத்துக்கிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு எங்கன்னா போனா எங்க போறோம், எதுக்கு போறோம், என்ன விஷயம், 1008 கேள்விகள் நம்ம தலையில தோணும் இல்லையா? நம்ம மூளையில கேட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ அப்படிதானே அவர்களும் இப்போ கேட்டுக்கொண்டு வர பாலைவனத்தை நெருங்கி விட்டார்கள். அங்கே என்ன செய்யறாங்க? ஹஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் குழந்தையாக இருக்கக்கூடிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் விட்டு விட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செல்ல ஆயத்தமாறாங்க. அப்போ எந்த பதிலும் சொல்லாமல் நீங்கள் இப்படி போகிறீர்களே, இது அல்லாஹ்வின் கட்டளையா? எங்களை இப்படி விட்டு விட்டு செல்ல வேண்டும் என்பது அல்லாஹ்வின் கட்டளையா என்று கேட்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலை அசைத்தார்களாம். ஆமாம் என்று தலை அசைத்து விட்டு திரும்பி பார்க்காமல் நடந்தார்களாம். ஏனென்றால் அது அல்லாஹ்வின் கட்டளை. அதனால் அவர்கள் என்ன செஞ்சாங்க? அப்படியே விட்டுட்டு போனாங்க. அவர்களுக்கு அல்லாஹ் பார்த்து கொள்வான் என்கின்ற நம்பிக்கை இருந்தாலும் நபிமார்கள் எல்லாம் மனிதர்கள் தானே. அப்போ அந்த மனசுல அந்த ஒரு சில வலிகளையும் சுமந்து தான் இருந்திருப்பார்கள். ஆனால் அதற்கு மேல் அல்லாஹ் மீது கொண்ட நம்பிக்கை பல மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் விட்டு விட்டு சென்றார்கள். அதே போன்று ஹஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பதில் கேட்டதற்கு இது அல்லாஹ்வின் ஆணையா, அல்லாஹிட்ட கட்டளையா என்று கேட்க அவர்கள் ஆமாம் என்று செய்கை செய்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதில் அளிக்கிறாங்க. ஹஜர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, குழந்தையோடு எந்த இடத்துல? பாலைவனத்துல, ஒண்ணுமில்லாத பாலைவனத்துல நிக்கிறாங்க. அங்க இருந்துட்டு குழந்தையோடு சொல்றாங்க, விட்டுட்டு போக போறாங்க, தன்னுடைய கணவர் விட்டுட்டு போக போறார், இப்ராஹிம் நபி விட்டுட்டு போக போறாங்க. அப்ப சொல்றாங்க, அப்படி என்றால் அல்லாஹ் எங்களை பார்த்து கொள்வான். இது நம்பிக்கை. அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான், அல்லாஹ் எங்களை பார்த்து கொள்வான். எவ்வளவு ஆழமான நம்பிக்கை.
எப்பேற்பட்ட சூழ்நிலை! இருப்பது சோலைவனம் அல்ல, இருக்கக்கூடிய விட்டு விட்டு செல்ற இடம் எது? பாலைவன பூமி. பாலைவன பூமி என்று நம்ம சர்வசாதாரணமாக சொல்லிடுறோம். கொஞ்சம் அதை உணர்வு பூர்வமாக உணர்ந்து பார்த்தா சூடு, மணல் குன்றுகள், நல்ல சூடு, தண்ணீர் கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் தண்ணீர் கிடையாது. மரத்தில் அங்கங்கே காய்கனிகள் பசிக்கு சாப்பிட்றதுக்கு தொங்குதா, நல்லா காய்ச்சி காய்ச்சி பழுத்து, எதுவுமே கிடையாது. வேணுங்கிற அளவுக்கு நம்ம வந்து நம்மளுடைய வீடு வாசல்களை அமைத்துக் கொள்கிற அளவுக்கு ஏதாவது பொருட்கள் இருக்கா? ஒன்றுமே கிடையாது. அங்கங்கே சில மனிதர்களாவது இருக்காங்களா? கிடையாது. பெரிய வீடுகள், பங்களா வீடுகள், இல்லை சின்ன வீடுகள், இல்லை குடிசை வீடுகள், இல்லை ஒரு டென்ட் போட்டு மக்கள் தங்கி இருப்பது ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லை. அந்த இடத்தில் தனியாக விட்டு விட்டு செல்கிறார்கள். அப்போ அவங்களிடத்துல இருந்தது அல்லாஹ் நம்மை பார்த்து கொள்வான் என்கின்ற அந்த நம்பிக்கை. கொஞ்ச நேரத்தில் அவர்கள் கொண்டு வந்திருந்த அந்த நீர் தீர்ந்து விட்டது. பாலைவன பூமி இல்லையா, சூடு, தண்ணீர் தேவை, இவங்களுக்கு தாகம் எடுக்குது, அந்த குழந்தைக்கும் தாகம் எடுக்கிறது. நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அழ ஆரம்பிக்கிறாங்க, தாகத்தால் அழ ஆரம்பிக்கிறாங்க. சோதனை, அமைதியா இல்லை, குழந்தை தாகத்தால் அழ ஆரம்பிக்குது, இவர்களுக்கும் தாகம் எடுக்கிறது. அப்போ யாரும் இல்லை, எந்த விதமான வசதியும் இல்லை, நிர்கதியா குழந்தையோடு நிற்கின்ற ஒரு தாய். மனசுல இருந்தது பூரா அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை. அவன் பார்த்து கொள்ளுவான், அவன் காப்பாத்துவான். ஸோ அந்த நம்பிக்கையோட வெறுமனை நின்றுட்டு இருக்கல, கையேந்தி கொண்டு அல்லாஹ்விடத்துல அந்த நம்பிக்கையோடு அவங்க என்ன செஞ்சாங்க? முயற்சிகள் செய்தாங்க. இன்றைக்கு ஹஜ்ஜில் சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையிலே ஓடுகிறோமே, அது என்ன? அது இந்த சம்பவத்தை, அதாவது இந்த தாய் தன்னுடைய குழந்தைக்காக தண்ணீர் வேண்டி சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இந்த இரண்டு மலை குன்றுகளுக்கும் இடையே, இரண்டு மலைகளுக்கும் இடையே ஓடுறாங்க அலைஞ்சி. தண்ணீர் இங்கே ஏறி பார்க்குறாங்க, தூரத்தில் தண்ணீர் இருக்கிறதா, இந்த பக்கம் வந்து இந்த மலையில ஏறி பார்க்குறாங்க, தண்ணீர் இருக்கிறதான்னு அவங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருந்தது? அந்த பக்கம் யாராவது சென்றால் என்ன செய்வாங்க? ஒட்டகத்தில் அந்த காலத்தில் ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்துக்கு பிரயாணம் செய்யும் பொழுது இந்த பாலைவன பூமியை கடந்து செல்லும் பொழுது தோல்பையிலிருந்து என்ன பண்ணியிருப்பாங்க? தண்ணீரை கொண்டு செல்வார்கள். அப்படி யாராவது சென்றால் இன்று தாகத்தில் அழக்கூடிய அந்த குழந்தைக்கு உதவி கிடைக்குமே, தண்ணீர் கிடைக்குமே, நமக்கு தண்ணீர் கிடைக்குமே என்று என்ன செய்கிறாங்க? யாராவது வருகிறார்களா என்று பார்த்தாங்க. அவர்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருந்தது? யாதாவது ஒரு மனிதர் அந்த பக்கம் வந்து தண்ணீர் அதனால் கிடைக்கும் என்று.
இங்கே அங்கேயும் எங்கேயாவது தண்ணீர் கிடைக்கும்னு அலைஞ்சாங்க, முயற்சி செஞ்சாங்க, நம்பிக்கை இருந்தது. இது பாலைவன பூமியாச்சே, இந்த இடத்துல ஒன்றும் கிடையாதுன்னு நமக்கு தெரியுமே, நம்ம அலைஞ்சும் ஒரு பிரயோஜனம் இல்லை, அவ்வளவுதான், நாம சாக போறோம், நம் குழந்தை சாக போவது முடிந்து விட்டது அப்படி என்று அவர்கள் நினைக்கல. அந்த இடத்துல எதுவுமே இல்லைன்னு தெரியும். என்ன பண்ணாங்க? முயற்சி செஞ்சாங்க. யாராவது வருகிறார்களா என்று பார்த்தார்கள் தண்ணீருக்கு. இல்லை எங்கேயாவது தண்ணீர் இருக்கிறதா? பல கோணத்தில் சிந்திச்சிருப்பார்கள் இல்லையா? அதுதான் அந்த 7 தடவை அலைந்தார்களாம். அந்த அந்த தாயினுடைய அந்த வேதனை, அவர்களுக்கும் தாகம் இருந்திருக்கும், சூடு, வெயிலுடைய சூடு, குழந்தைக்கு வெயிலோட சூடு, குழந்தைக்கு தாகம். அப்ப அத எவ்வளோ ஒரு கஷ்டமான சோதனை, மனதளவுல எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க, உடல் எவ்வளவு களைத்திருக்கும். ஒவ்வொரு சம்பவத்தையும் நம்ம சொல்லும்போது ஒரு சாதாரணமாக ஒரு வாய்ப்பாடு ஒப்பிக்கிற மாதிரி பேசிட்டு போனால் அதை முழுசாக உணர முடியாது. இந்த மாதிரியான சம்பவங்களை கேட்கும் பொழுது உணர்வு பூர்வமாக அதை இமேஜின் பண்ணி பார்க்கும்போது அதனுடைய கஷ்டத்தை பெரும் அளவில் இல்லை என்றாலும் ஓரளவிற்கு நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும் அந்த சூழ்நிலை. இன்றைக்கு நாம பார்க்குறோம் போர்க்களத்துல அதே மாதிரி தானே மக்கள் சாகுறாங்க, தண்ணீருக்காக, உணவுக்காக இங்கே அங்கேயே ஓடி அலைகிறார்களே. ஏதேனும் ஒரு வழியில் அவர்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவான், உதவி கிடைக்கும், கண்டிப்பாக உதவி கிடைத்து கொண்டுதான் இருக்கும். எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் அல்லாஹ் யாரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறானோ, யாருக்கு என்ன வழங்க வேண்டும் என்று நினைக்கிறானோ அது எப்படியும் கொடுத்து விடுவான், காப்பாற்றி விடுவான். நம்பிக்கை தான் அந்த இடத்துல. நம்பிக்கை இருக்கணும், முயற்சி இருக்கணும். இன்னைக்கு அந்த தாய் அன்றைக்கு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இன்றைக்கு வரைக்கும் ஹஜ்ஜில் அந்த ஒரு சம்பவத்தை, அந்த ஒரு தாயினுடைய அந்த போராட்டத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கிறானா இல்லையா? ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய அனைவரும் சஃபாவுக்கும் மர்வாக்கும் இடையே அவர்கள் 7 தடவை ஓடினார்களாம். இங்கே எல்லாரும் ஓடணும், ஓடுனாங்க ஓடுனாங்க. என்ன அவங்களுக்கு அந்த நேரத்திற்கு தண்ணீர் கிடைக்க வேண்டும், தாகத்திற்கு தண்ணீர் கிடைக்க வேண்டும், குழந்தையின் தாகம் தீர வேண்டும், இவர்களின் தாகம் தீர வேண்டும். அதனால் எதிர்பார்த்தது அந்த நேரத்திற்கான தண்ணீரை. ஆனால் அல்லாஹ் கொடுத்தது என்ன? அந்த தீர்வை கொடுத்தானா? இல்லை, எதிர்பார்க்காத மிக பெரும் சொல்யூஷனை கொடுத்தான், ஒரு தீர்வை, ஒரு நிரந்தர தீர்வை கொடுத்தான். நம்ம மனுஷங்களோட சிந்தனை எப்போதுமே டெம்பரவரியா ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டம் அப்படின்னா நாமளே அதற்கு ஒரு முடிவை வந்து நம்ம ஏற்கனவே வந்து தீர்மானித்து வச்சிருப்போம். இந்தந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில நடந்தாதான் கஷ்டங்கள் இந்தந்த மாதிரி தீரும், நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு. ஆனா அவனிடத்துலேருந்து வரக்கூடிய உதவி அற்புதமானதாக இருக்குங்க, என்றைக்கும் நிரந்தரமானதாக இருக்கும், என்றைக்கும் சந்தோஷமானதை தரக்கூடியதாக இருக்கும், என்றைக்கும் எல்லா காலகட்டத்திலையும் பயன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஜம்ஜம் நீரூற்றை போன்று ஒரு தோல்பையில் தண்ணீர் கொடுக்கவில்லை அல்லாஹ். ஒரு மலையை செய்து பெரிய செய்து அவ கையில் அந்த நீரை பிடித்து அப்பொழுது மட்டும் தாகத்தை தீர்த்து கொள்ளும்படியாக அந்த குழந்தைக்கும் தாய்க்கும் அல்லாஹ் அதை செய்யவில்லை. நிரந்தரமாக ஒரு அற்புதமான ஒரு தண்ணீரை வழங்கினான். ஜம்ஜம் நீர் ஊற்று. அது அந்த இருவருக்கும் மட்டும் பயனளித்ததா? இல்லை. எத்தனை ஆண்டு காலம் இன்றைக்கு வரைக்கும் கோடான கோடி மக்கள், மில்லியன் கணக்கில் மக்கள் வருடா வருடம் ஹஜ்ஜி செய்கிறாங்க. அனைத்து மக்களுக்கும் வயிற்றுக்குள் செல்கிறது. அது மட்டுமா? ஹஜ்ஜிக்கு செல்லாமல் இருக்கிறோமே நமக்கு, நம்ம வீடு தேடி அல்லாஹ் வரவழைக்கிறான். போய் செல்லாத நமக்கு எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இருந்த இடத்தில் நம்ம அந்த நீரை, எங்கேயோ இருக்கின்ற அந்த நீரை அருந்துகிறோம் இல்லையா? பாக்கியசாலிகள் தான் நாம். அந்த நீர், அந்த ஜம் ஜம் ஒரு அற்புதம். மனித குலத்திற்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதம் அது. அந்த இரண்டு மனிதர்கள் தாகத்தை தீர்க்க எதிர்பார்த்தது அல்லாஹ் எப்படி செய்திருக்கிறான். காலா காலத்திற்கும் அனைத்து மக்களுக்கும் தாகத்தை தீர்க்கக்கூடிய சிறந்த நீரை அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கிறான். எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கடந்து விட்டது, இன்னமும் அல்லாஹ் நாடுகின்ற வழக்கம் எத்தனை ஆண்டு காலம் சொல்ல முடியாது. அது பயனளிக்கும் அல்லாஹ் நாடும் முறை. அப்போ அவனிடத்திலிருந்து வரக்கூடிய உதவி நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கும். நம்பிக்கையோடு இருங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன விதமான போராட்டம் வந்தாலும் அல்லாஹ் நம்மளிடத்துல பார்ப்பது என்ன, எந்த அளவுக்கு நீ என் மீது நான் உதவுவேன், உன்னை காப்பாற்றுவேன் என்று நீ நம்பிக்கை வைத்திருக்கிறாய். அந்த நம்பிக்கைக்குத்தான் சோதனை. அதையும் அல்லாஹ்விடத்துல உதவி கேட்டு கடக்கும் பட்சத்தில் அவனிடத்திலிருந்து வரக்கூடிய உதவி சாதாரணமானதாக இருக்காது. நாம் எதிர்பார்க்கிற மாதிரிலாம் இருக்காது. அற்புதமாக, நிரந்தரமானதாக, என்றைக்கும் அனைவருக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். பெர்மனன்ட் சொல்யூஷனாக இருக்கும். டெம்பரவரி எல்லாம் கிடையாது. நாம தான் டெம்பரவரியா, சரி இந்த பிரச்சனைக்கு இப்படி இருந்தால் முடிவு கிடைச்சால் இப்போதைக்கு இது போதும், நம்ம பிற்பாடு பார்த்துக்கலாம், இது நாம சிந்திப்பது. அல்லாஹ் அப்படி அல்ல. அவனிடத்திலிருந்து வரக்கூடிய உதவி மிகவும் சிறந்ததாக இருக்கும். எப்படி அந்த தாயினுடைய அந்த முயற்சியை அல்லாஹ் இத்தனை வருட காலம் கண்ணியப்படுத்துறான்னு பாருங்க. கஷ்டத்துல, சிரமத்துல, சோதனையில இருக்கக்கூடியவர்கள் யாரும் வருந்தாதீங்க. மனிதர்கள் இடத்துல நம்ம என்ன விதமான நிலையில இருக்கிறோம் தேவையில்லை. அல்லாஹ்வை சிந்திங்க. அல்லாஹ்வின் இடத்துல நமக்கு என்ன பேர் இருக்குது, நாம சரியா தான் இருக்கிறோம், வாழ்க்கையில சரியான வழியில போறோம், ஹராமான செயல்கள் எதுலையும் ஈடுபடவில்லை, நம்மளால முடிந்த அளவு வாழ்க்கையில் போராடி வாழ்றோம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு நிறைய கஷ்டங்களும் சோதனைகளை வருது அப்படின்னா வரும் என்று கூறியிருக்கிறான் அல்லாஹ், வந்தே தீரும். அதை நம்பிக்கையோடு கடக்க அந்த வல்லமையையும் அந்த வெற்றி பெறுவதற்கான அந்த வழிகாட்டலையும் அல்லாஹ்விடத்துல கேளுங்க. கேட்போம் நம்ம அனைவரும்.
அவன் வழிகாட்டுவான். அதே மாதிரி தீர்வு கொடுப்பான் கண்டிப்பாக. சிலருக்கு உடனே, சிலருக்கு சில காலம் கழித்து. ஏன் அந்த காலம் அவனுக்கு தான் தெரியும், காலங்கள் வித்தியாசப்படுவது. ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த உதவியானது சாதாரணமானதாக இருக்காது. கஷ்டத்திலேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த விடுதலையானது சாதாரணமானதாக இருக்காது, மிகவும் சிறந்ததாக இருக்கும். அவன் மீது நம்பிக்கை இழக்காதவரை. அவங்க அன்னைக்கு இழக்கலை. என்ன செஞ்சாங்க? இது பாலைவன பூமி, இங்க ஒண்ணுமே கிடையாது, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், அல்லாஹ் என்னை கைவிட்டு விட்டான், இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போக சொல்லிவிட்டான், இது எனக்கான தண்டனை, நானும் குழந்தையும் சாக போகிறோம், அப்படி சிந்திச்சார்களா? இல்லை. ஒன்றுமே இல்லாத இடத்தில் கூட அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். அது நம்பிக்கை. இன்னைக்கு பல பேர் சொல்ல கேட்டிருப்போம், நாமளும் புலம்புவோம், என்னிடத்தில் எதுவும் இல்லை, எனக்காக ஒருவரும் இல்லை, நான் தனி நிர்வாகதியாக நின்று கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் யார் சொல்ல கேட்டிருப்போம். யார் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மன போராட்டத்தில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, நம்பிக்கை அல்லாஹ் மீது இழக்காமல் அவனிடத்துல பிரார்த்தனை செய்யுங்கள். அதே சமயத்துல இந்த தாய்க்கு முயற்சி இருந்தது, அந்த முயற்சியை அல்லாஹ் வெற்றியாக்கி கொடுத்தான். எப்பேற்பட்ட வெற்றி, மிகப்பெரிய வெற்றி, காலத்துக்கும் பயனளிக்கக்கூடிய மிக பெரும் வெற்றி, மனித குலத்திற்கே மிக பெரும் பரிசாக ஜம்ஜம் ஊற்று அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதே போன்று நம் வாழ்விலும் அல்லாஹ் ஒரு நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு நம்ம சொல்யூஷனை கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கறதெல்லாம் இல்லை, அதை விட சிறந்த முடிவும் அவனுக்கு தான் தெரியும். அவன் கொடுப்பான், சிறந்த சந்தோஷத்தை அவன் கொடுப்பான். கொஞ்சம் பொறுமையாக காலம் கடக்கணும், முயற்சிகள் எடுக்கணும். என்ன சிரமத்தில் இருக்கிறோமோ, நம்மளானது என்ன அதையும் பார்ப்பான் அல்லாஹ். நாம் என்ன முயற்சி செய்கிறோம் அதையும் பார்ப்பான். நம்பிக்கையை இழக்கக்கூடாது. நம்மளான ஆன முயற்சிகளையும் நாம் செய்யும் பட்சத்தில் அவனிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உதவி சாதாரணதாக கிடைக்காது. சிறு துளியை எதிர்பார்த்தால் மிக பெரும் என்ன பெருங்கடலை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் இல்லையா? அப்போ நம்ம சின்னதாக ஒரு தீர்வை எதிர்பார்க்கும் போது அவன் மிக பெரும் ஒரு சந்தோஷமான ஒரு தீர்வை, காலத்திற்கு நிலைத்திருக்கக்கூடிய, பரக்கத் தரக்கூடிய, நிம்மதி தரக்கூடிய, என்றைக்கும் அனைவருக்கும் பலன் தரக்கூடிய ஒரு சிறந்த தீர்வை, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நமக்கு கொடுப்பான். முயற்சி செய்யுங்க. என்ன கஷ்டத்துல இருந்தாலும் நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். அல்லாஹின் மீது நம்பிக்கை இழக்காதீங்க. அவனிடத்திலிருந்து திரும்பியும் நான் சொல்கிறேன், ஒரு நினைவூட்டல், அவனிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உதவி சாதாரணதாக இருக்காது, மிக பெரியதாக இருக்கும். அல்லாஹ் ஏன் நமக்கு இந்த, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏன் இந்த சம்பவத்தை எல்லாம் நமக்கு அல்லாஹ் தெரியப்படுத்த வேண்டும்? யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில போராடுவோம், அவன் சோதனைகளை கொடுக்கிறான், நம்ம போராடுவோம் இல்லையா? நம்பிக்கை இழக்காத. என்னென்ன மாதிரி சம்பவங்கள் நடந்தது, நான் இப்படியாக காப்பாற்றினேன், அவன் நம்ம கிட்ட பேசுறான், நமக்கு தெளிவுபடுத்துறான். நம்பிக்கை இழக்கலாமா? நம்பிக்கை இழக்காதீர்கள். அவரிடத்துல கேளுங்க, உங்களாலான முயற்சியை செய்யுங்க. நம்ம எல்லாருக்கும் எனக்கும் சேர்த்து தான். என்ன சிரமம் வந்தாலும் நம்மை காப்பாற்றுவது அல்லாஹ் மட்டும்தான்.
பிரச்சனைகளை வெளிவருவதற்காக நம்மளால் இயன்றதை செய்வோம். நமக்கு வருகிற சோதனைகளை அல்லாஹ் உதவியோடு கடப்போம். நம்மளால் ஆண்ட முயற்சிகளை செய்வோம். அவனிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உதவி நாம் எதிர்பார்க்குற மாதிரிலாம் இருக்காது, மிகவும் சிறந்ததாக இருக்கும். நம்பிக்கை இழக்காதீர்கள். மிகவும் சிறந்த ஒரு பதிலை அல்லாஹ் நமக்கு கொடுத்தே தீர்வான், கொடுப்பான். அவன் நாடுபவர்களை அவன் கைவிடவே மாட்டான். அல்லாஹ் யாரையுமே பெரும்பாலும் கைவிடுவது கிடையாது தெரியுமா? மேலும் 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 வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருப்பான். ஒரு தவறில் நிலைத்திருப்பவர்களுக்கு கூட எக்கச்சக்கமான வாய்ப்புகளை அளிப்பான் திருந்துவதற்கு. இறுதியாகத்தான் அந்த மனிதர் இந்த ஃபிர்அவுன் போன்று அழிக்கப்படுவார். கூட்டத்தார் அழிக்கப்பட்டார்கள் இல்லையா, அதே மாதிரி. ஸோ அப்போது நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் அந்த சிரமங்களிலிருந்து வெளியே வருவதற்கு துஆ செய்யுங்கள், முயற்சிகளை தொடருங்கள். அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உதவி மிகவும் சிறந்ததாக இருக்கும். திரும்பவும் சொல்ல, மிகவும் சிறந்ததாக இருக்கும். நம்பிக்கை இழக்காதீர்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.